25 இயர்ஸா சுகர் இருக்கிறதுனால என்னன்னா நீங்க வந்து ஃபாஸ்டிங், போஸ்ட் பிராண்டல் இது மாதிரி ஏதாவது நீங்க வந்து குறைச்சு வச்சிருந்திருக்கலாம். 90, 100, 120 அந்த மாதிரி வச்சிருக்கலாம். இன்னொன்னு HbA1cன்னு ஒண்ணு இருக்கும் பாத்தீங்களா, அதையும் வந்து நல்லா நம்ம வந்து 6க்குள்ள 5, 4 இது மாதிரி ஒரு ரேஞ்சஸ்ல வந்து நம்ம கம்ப்ளீட்டா நம்ம குறைச்சு கொண்டு வந்துடணும். இப்போ 25 இயர்ஸா சுகர் இருக்கிறதுனால என்னன்னா உங்களுக்கு வந்து பாடியில வந்து கண்டிப்பா வந்து ஸ்ட்ரென்த் வந்து சுத்தமா இருக்காது. ஏன்னா நீங்க எடுத்துட்டு இருக்கப்ப இப்ப கூட நீங்க மாத்திரைகள் எடுத்துட்டு இருக்கீங்கன்னு தான் சொன்னீங்க இல்லையா? அப்போ அந்த மாத்திரை எடுக்கிறப்போ என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய இன்சுலின் கொஞ்சம் நம்மளுக்கு வந்து இருக்க கார்போஹைட்ரேட்ஸை கொஞ்சம் கலைச்சு விடும். ஆர்டிபிஷியலா தான் உங்களுக்கு இன்சுலின் வந்து உங்களுக்கு போதுமான அளவுக்கு உங்களுக்கு வந்து சில பேர்த்துக்கு வந்து செக்ரீட் ஆகுற மாதிரி இருக்கும். அது ஆனா பைண்ட் ஆகாது. அப்போ நம்மளுக்கு எனர்ஜி வந்து நம்மளுக்கு கிடைக்காது. நார்மலாவே நம்மளுக்கு நம்ம சாப்பிடக்கூடிய உணவு நம்மளுக்கு வந்து நல்லா செதஞ்சு போய் நல்லா டைஜஷன் ஆயிட்டு அந்த கார்போஹைட்ரேட்ஸ் எல்லாமே நம்மளுக்கு ஸ்டார்ச்சா கன்வெர்ட் ஆயிட்டு அது நம்மளுக்கு வந்து குளுக்கோஸா மாறி அந்த குளுக்கோஸோட நம்மளுக்கு இன்சுலின் சேர்ந்து பைண்ட் ஆகி நம்மளுக்கு எனர்ஜியா ஆற்றலா நம்மளுக்கு கன்வெர்ட் ஆகும். ஒரு வேலை நம்ம செய்யறோம், நிக்கிறோம், நடக்கிறோம் அப்படின்னாவே நம்மளுக்கு அந்த சர்க்கரை சத்து தான் நம்மளுக்கு வந்து உடஞ்சு எரிபொருளா நம்மளுக்கு மாறி நம்மளுக்கு எனர்ஜியா நம்மளுக்கு கன்வெர்ட் ஆகி நம்ம அந்த வேலையை செய்யறதுக்கு உதவியா இருக்கு. அப்போ உங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா அந்த எனர்ஜி வந்து கிடைக்காம இருக்கும். சர்க்கரை வந்து ஏதாவது மாத்திரைகள் போட்டு அதை வந்து இது பண்ணிருவீங்க, அதை கலைச்சு வெளியேற்றுறதுக்கு ட்ரை பண்ணிருவீங்க. ஆனா எனர்ஜி வந்து கன்வெர்ட் ஆகாது. எனர்ஜி கிடைச்சாதானே வேலை செய்ய முடியும். அப்படி இருக்கிறதுனாலதான் உங்களுக்கு உடல் சோர்வு, கால் பாதம் வலிக்கிறது, சரியான ரத்தோட்டம் இல்லாம பாதம் வலிக்கிறது, அப்புறம் கண் பார்வை இன்னும் மங்கலா தெரியறதுலாம் சர்க்கரை வந்து இன்னும் பிளட்ல இருந்துகிட்டே இருக்கு. உங்களுக்கு டெஸ்ட் ரிப்போர்ட்ஸை மட்டும் நார்மல் பண்ணி பிரயோஜனம் கிடையாது. ஆனா நம்ம சாப்பிடக்கூடிய அந்த சாப்பாடு நம்மளுக்கு முழுமையா நம்மளுக்கு வந்து மெட்டபாலிசம் ஆகணும், அதுதான் நம்ம பார்க்கணும். அப்பதான் நம்மளுக்கு கண் பார்வை கோளாறு எல்லாமே நம்மளுக்கு சரியா வரும். அதே மாதிரி நம்மளுக்கு கால் வலி, சர்க்கரைனால ஏற்படக்கூடிய அந்த பாதிப்புகள் எல்லாமே நம்மளுக்கு சரியா வரும். ஒன்னும் பிரச்சனை இல்லை, கவலைப்படாதீங்க. இது ஈஸியா சுகர் வந்து சரி பண்ணிடலாம். எங்களோட ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸ்ல நாங்க சுகர் பேஷண்ட்ஸ்க்கு நிறைய பேர்த்துக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி ஒரு மாசத்துலயே சுகர் வந்து நல்லா நார்மலுக்கு வந்துரும். HbA1c 3 மந்த்ஸ்ல உங்களுக்கு கண்டிப்பா நார்மல் பண்ணி கொண்டு வந்துருவோம். நீங்க எவ்வளவு இன்சுலின் யூனிட் எவ்வளவு யூஸ் பண்ணியிருந்தாலும் சரி, இல்ல நீங்க மாத்திரைகள் ஏதாவது யூஸ் பண்ணியிருந்தாலும் சரி, கம்ப்ளீட்டா டோட்டலா எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிடலாம். ஸ்டாப் பண்ணிட்டு நம்ம மருந்துகள் மட்டும் எடுத்துக்கலாம்.
அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number 6, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkattuthangal, Chennai 600032.